السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن يرسل معنا بني إسرائيل. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تكن عبدا غيرك. صدق الله مولانا العظيم، صدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாக நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் நிஅமத்துகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நம் நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கின்ற நாம் ஒரு முஸ்லீமாக இந்த நாட்டில் நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், ஒரு முஸ்லீமாக நாம் சந்திக்கின்ற இன்னல்கள், நம்முடைய கடந்த கால வரலாறு என்ன, நாம் செய்த சாதனைகள், குறிப்பாக இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் செய்த தியாகங்கள் என்ன என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, என்ன அப்படின்னு சொன்னால், தன்னுடைய கடந்த கால வரலாற்றை மறந்த ஒரு சமூகத்தினால் எதிர்காலத்தில் வரலாறை உருவாக்க முடியாது. இன்னைக்கு நாம நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு வரலாறு படைக்க முடியாததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு கடந்த கால வரலாறு தெரியலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாறு அப்படின்னா ஏதோ ஒரு பயான்ல ஏதோ ஒரு நபியினுடைய வரலாறு, அது முக்கியம்தான், குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ இது மட்டும்தான் நமக்கு தேவை. குர்ஆன்ல என்ன வரலாறு சொல்லப்பட்டிருக்கோ, ஒரே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, இப்படி வரலாறுகளை வெறும் செவி வழியாக கேட்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறிவிட்டோம். நம்முடைய கடந்த கால வரலாறு என்பது அது வெறும் சரித்திரங்களை மட்டும் சுமந்து வந்த வரலாறுகள் அல்ல, முஸ்லிம்களுடைய பெரும் பெரும் சாதனைகளை சுமந்து வந்த வரலாறு நம்முடைய கடந்த கால வரலாறு. இஸ்லாமிய மார்க்கம் இந்தியாவில் நிறைய மார்க்க மதங்கள் இருக்கலாம், சமுதாயங்கள் இருக்கலாம், கலாச்சாரங்கள் இருக்கலாம். ஆனால் இந்தியா இஸ்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய கலாச்சாரங்களிலேயே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கலாச்சாரம், இன்னும் தெளிவாக சொல்வதானால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் பிற மார்க்கங்களில் இருந்து தனித்துவமாக விளங்கியது இந்தியாவில், குறிப்பாக இந்தியாவினுடைய சுதந்திர அந்த போராட்டங்கள். ஏன் இஸ்லாமியர்கள் வந்து இவ்வளவு தியாகங்களை நம்முடைய நாட்டிற்கு கொடுக்கணும்? அவங்க மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு முன்னெடுப்புகளோடு பொருளாதார ரீதியாக தங்களுடைய சதவீதத்திற்கும் அதிகமாக ஏன் அவ்வளவு இவ்வளவு அவர்கள் பங்காற்ற வேண்டும் என்று வரலாற்று விஷயங்களை ஆய்வு செய்கின்ற பொழுது முதல்ல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை அஸ்திவாரம் எதுன்னு சொன்னா, ஒரு மனிதன் அவன் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதின் மீதுதான் இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிடப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம விளங்கிட்டோம் லா இலாஹ இல்லல்லா வெறும் கலிமா மாதிரி ஒரு வணக்கத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு வரியோடு நாம கடந்து செல்கின்றோம். இந்த ஒரு வரிதான் லா இலாஹ இல்லல்லா என்கின்ற ஒரு ஒரு வரிதான் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அடித்தளமாக அமைந்தது. என்ன காரணம்? முஸ்லிம்கள் என்பவர்கள் முழுக்க முழுக்க அவர்கள் அடிமையாக இருப்பதெல்லாம் அவர்களை படைத்த இறைவனுக்கு மட்டும்தானே தவிர வேறு யாருக்கும் அவர்கள் அடிமையாக இருக்க மாட்டார்கள், அவர்களை அடிமைப்படுத்த முடியாது என்கின்ற ஒரு விஷயம்தான் இஸ்லாமியர்களை சுதந்திர போராட்டத்துல அதிகமாக பங்காற்றுவதற்கு வழிவகை செய்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல நிறைய நம்ம படிச்சிருப்போம். ஃபிரௌன், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஃபிரௌன் என்பவன் கொடுங்கோல் ஆட்சியாளன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் இருந்த அந்த கிட்டத்தட்ட சொல்ல போனா ஃபிரௌன் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வளர்ந்தாங்க. அப்ப எங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் அங்கே எதிரியாக பார்க்கக்கூடிய சூழல் உருவாகிறது என்று சொன்னால், பனி இஸ்ரவேலர்களை அடிமைகளாக கொத்தடிமைகளாக வே வைத்து வேலை பார்த்து கொண்டிருந்த ஃபிரௌனிடத்தில் அந்த அடிமைகளுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று போராடிய ஒரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியினுடைய ஒரு மக்கள் வந்து சுதந்திரமாக வாழ்வதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை குணம். அதே மாதிரி நபிமார்கள், நிறைய நபிமார்கள் துவா செஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஊர் தன்னுடைய ஊர் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும், தன்னுடைய ஊர் அச்சமற்றதாக இருக்க வேண்டும், தன்னுடைய ஊருக்கு எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று நபிமார்கள் வந்து அந்தந்த காலங்கள்ல அந்தந்த நேரத்துல என்ன பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதோ அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை நபிமார்கள் அந்தந்த காலங்கள்ல கொடுத்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பிஜல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த ஊரை காபத்துல்லாவை கட்டி முடிச்ச உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க, ரப்பிஜல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ் இந்த ஊரை பாதுகாப்பான ஊராக மாற்று, வர்சுக் அஹ்லஹு மின சமராத்தி, இந்த ஊர் மக்களுக்கு நீ பல வகைகளிலிருந்து நீ உணவுகளை ரிசுக்காக அளி என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவாவை நாம் ஆன்மீக கண்ணோட்டத்தோடு கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவாவிற்கு பின்னால் ஒரு நபி தன்னுடைய ஊர் மீது, தன்னுடைய நாட்டின் மீது, தான் வாழக்கூடிய அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய தேசப்பற்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப தேசப்பற்றாக இருக்கட்டும், அடிமைத்தனத்தை எடுத்து உடை தருகின்ற அந்த விஷயங்களில் எல்லாம் கடந்த கால வரலாறுகளாக சுமந்து வந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அரபுல ஒரு பழமொழி கூட கொண்டு ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான்னு சொல்லுவாங்க. தன்னுடைய நாட்டை, தான் வாழக்கூடிய பகுதியை ஒரு மனிதன் நேசிப்பது என்பது மினல் ஈமான், ஈமானினுடைய ஒரு பகுதி என்பதாக அரபியில் ஒரு பழமொழி கூட உண்டு. இந்த விஷயங்கள் எல்லாம் தான் இஸ்லாமியர்களை அடிமைத்தனமாக இருக்கக்கூடாது, தன்னுடைய நாடு தான் வாழக்கூடிய பகுதி பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்கிற வகையில் தேசப்பற்றை வெளிக்காட்டிய இஸ்லாமியர்கள் அதிகமாக சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் உலகத்தில் அதிக முஸ்லீம் ஆளக்கூடிய நாடுகள்ல இரண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது. இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அசோசியேஷன், முஸ்லீம் நாடுகளினுடைய ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகையை கணக்கெடுத்து இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை கணக்கெடுத்தால் முப்பத்தி மூணு நாடுகள் இஸ்லாமிய நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் தொகைக்கு சரிசமமாக இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்து வருகிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கின்ற தியாகங்களை செய்திருக்கின்ற நாம் இன்னைக்கு சமுதாயத்தில் அரசியல் ரீதியாக பல நெருக்கடிகளை நாம் சந்தித்து வருகின்றோம். பள்ளிவாசல்கள் சூறையாடப்படக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சில சட்டங்களின் மூலமாக முஸ்லிம்கள் அவர்கள் ஓரங்கட்டப்படுகின்ற அந்த விஷயம், தலாக் தடை சட்டம், அதே மாதிரி ஹிஜாபினுடைய சட்டம், குடியுரிமை சட்டம், வக்ஃபு திருத்த சட்டம், இது போன்ற சட்டங்களின் மூலமாக முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகின்ற அந்த விஷயங்களாக இருக்கட்டும், வரலாறுகளிலிருந்து இஸ்லாத்தினுடைய கடந்த கால தியாக வரலாற்றை நீக்குகின்ற அந்த விஷயங்கள் சமீப காலமாக நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில இடங்கள்ல இஸ்லாம் சம்பந்தப்பட்ட ஊர்களெல்லாம், எந்தெந்த ஊர்களெல்லாம் இஸ்லாமிய அந்த அடிப்படையில் பெயர் வைக்கப்பட்டுள்ளதோ அந்த ஊரினுடைய பெயர்கள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இஸ்லாம்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருந்துச்சு. இன்னைக்கு அவர்கள் அவர்களுடைய கடவுளின் பெயரால் அந்த ஊரை அழைக்கக்கூடிய ஒரு சூழல். என்சிஆர்டி சிலபஸ், தேசிய அந்த பாடத்திட்டத்தை வடிவமைக்கக்கூடிய அந்த என்சிஆர்டி சிலபஸ்ல சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடத்திட்டம் இருக்குது. அந்த பாடத்திட்டத்துல எட்டாவது, பதினொன்னாவது, பன்னிரெண்டாவது வகுப்பு பாட புத்தகங்களில் முகலாய மன்னர்களை குறித்து அவர்களுடைய விஷயங்கள், தியாக வரலாற்றை எப்படியே மறைத்து முழுக்க முழுக்க அவர்கள் தேச துரோகிகளாக எதிர்காலத்தினுடைய சந்ததிகளினுடைய உள்ளங்களில் இந்த வரலாறுகள் எல்லாம் திணிக்கப்படுகின்றது. அதை படித்து வளரக்கூடிய அந்த எதிர்கால சந்ததிகளினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? சுதந்திர அந்த வரலாற்றினுடைய சுதந்திர இந்தியா சுதந்திரம் பெற்ற அந்த வரலாற்றை நாம் படித்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்களாக இருக்குது. குறிப்பாக இந்தியாவிற்கும் இஸ்லாத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இது மாதிரி சட்டம் கொண்டு வர்றதுனால ஒரு கட்டத்துல நமக்கே தோன்றிடும், நாம என்ன மூன்றாம் மூன்றாம் தரப்பு குடிமக்களாக என்று யோசிக்க தோன்றும். இந்தியாவிற்கும் இஸ்லாத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவர்கள் இறங்கிய இடம் அன்றைய தினம் இந்தியாவும் இலங்கையும் ஒன்றாக இருந்தது. அப்போ அன்றைய தினம் அவர்கள் இறங்கிய இடம் அது இந்தியாவை சார்ந்தது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு விஷயங்களுடைய சிறப்புகளும் சொல்லிட்டு வருவாங்க. ஊர்களிலே சிறந்த ஊர் இந்த மக்காவும் மதீனாவும் தான். அப்படி ஒவ்வொரு சிறப்புகளாக ஒவ்வொரு பொருட்கள், ஊர்கள், பகுதிகள், இடங்கள், இப்படி ஒவ்வொரு சிறப்புகளாக சொல்லிக் கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, உலகத்தில் கிடைக்கக்கூடிய நறுமணங்களிலே சிறந்த நறுமணம் எதுன்னு சொன்னா அது இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நறுமணம் தான். ஏனென்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மரங்களுக்கும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக கூட அரபு கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் அவ்வளவு தொடர்பு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விரல்களால் சந்திரனை பிளந்த அந்த சம்பவத்தை பார்த்து இந்தியாவில் இருந்த ஒரு பகுதியில் இருந்த சேரமான் பெருமான் அரேபியாவிற்கு சென்று அங்கு சில சஹாபிகளை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர் கட்டிய அந்த பள்ளிவாசல் கூட நமது நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளா அந்த மாநிலத்தில் இருக்கும். அந்த கேரளாவுடைய வரலாறு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கேரளான்றது அதுக்கு பேர் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அதுக்கு பேர் வந்து ஹைருல்லா என்று பெயர் இருந்தது. அந்த கேரளா மாநிலத்தில் வரலாறு ஆரம்ப கால அந்த சேரமான் பெருமானுடைய அந்த வரலாறுகளுக்கு முன்னாடி இந்த வரலாறுகள்லாம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கேரளாவுக்கு ஹைருல்லா அப்படின்னு இருந்துச்சு. அதுதான் மருவி கேரளாவாக மாறியது. ஆனால் இன்னைக்கு கேரளாவை பார்த்தோம்னா ஆங்கிலத்தில் கூட த காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. எங்கிருந்து வந்தது இந்த பெயர்கள் எல்லாம் என்று ஆய்வு செய்கின்ற பொழுது இஸ்லாத்திற்கும் இந்தியாவிற்கும் உண்டான ஒரு ஆத்மீக ரீதியான தொடர்பை உணர்த்தக்கூடிய விஷயங்களாக இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை ஒரு இந்திய முஸ்லீமாக நாம் இதெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கியது சுதந்திர போராட்ட வரலாறுகள் எல்லாம் நாம இப்ப பாடப்புத்தகங்களை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் உண்டான வரலாறுகள் மட்டுமே நிறைந்திருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு முன்னாடி உள்ள வரலாறுகள் அனைத்தும் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வரலாறு என்பதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பின் பிற்புறம் உள்ள வரலாறுகள் மட்டுமே பதிவு செய்யப்படுகின்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கியது இந்த சுதந்திர போர். மன்னர் பகதூர் ஷா, வங்க சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய மன்னர் பகதூர் ஷா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்கின்ற பொழுது பர்மாவில் இருக்கக்கூடிய ரங்கூன் சிறையில் அடைக்கப்படுகிறார் பகதூர் ஷா. பல நாட்கள் உணவு கொடுக்கப்படவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த சிறையினுடைய ஜெனரல் அவர் ஒரு தட்டில் ஒரு பாத்திரத்தில் மூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். சரி, ரொம்ப நாள் சாப்பிடலன்னு சொல்லிட்டு சாப்பிடலாம் என்று அந்த உணவு தட்டை திறக்கின்ற பொழுது தன்னுடைய மகன் மற்றும் தன்னுடைய பேர குழந்தைகளினுடைய தலைகளை அப்படியே கொய்து கொண்டு வந்து உணவு தட்டில் வைத்து கொடுக்கிறார்கள். அதை பார்த்தோன்னா அழல பகதூர் ஷா இரண்டு தலைகளை முத்தமிட்டு அல்லாஹ் தாலாவினுடைய சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டீர்கள் என்று பேசியதாக வரலாறுகளில் பதிவு செய்யப்படும். மன்னர் பகதூர் ஷாவினுடைய மன்னரை வந்து இங்கே கிடையாது, பங்களாதேஷில் இருக்கு. ஜவஹர்லால் நேரு ஒரு தடவை வங்கதேசத்திற்கு சென்றிருந்த பொழுது மன்னர் பகதூர் ஷாவின் மன்னரை தொட்டு முத்தமிட்டு அவர் சொன்ன விஷயம் பதிவு வரலாறுகள்ல இன்னும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேரு பிரதமராக இருக்க பொழுது வங்கதேசத்துக்கு சென்று மன்னர் பகதூர் ஷாவினுடைய மன்னரையை முத்தமிட்டு, உங்களுக்கு ஒரு ஆறு அடி இந்தியாவில் இடம் கிடைக்கவில்லை, ஆனால் ஆறு கோடி மக்களினுடைய மனதில் நீங்கள் நீங்காமல் இடம் பெற்றிருக்கின்றீர்கள் என்று அந்த நேரு சொன்னதாக வரலாறுகளை பதிவு செய்யப்படுகிறதோடு மட்டுமல்லாமல் சுபாஷ் சந்திர போஸ் அந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் நிறைய புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகத்துல ஒரு வரியை பதிவு செய்யறாங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர் பர்மாவிற்கு சென்றிருந்த பொழுது மன்னர் பகதூர் ஷாவினுடைய மன்னரையிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து தன்னுடைய வாளினுடைய அந்த உரையில் இட்டு அவர் மக்களை பார்த்து சொன்னாராம், இந்த மனிதரிடத்தில் இருக்கக்கூடிய தைரியம் இந்த ஒரு பிடி மண்ணளவு நம்மிடத்தில் இருந்தால், உடனடியாக அனைவரிடத்திலும் இருந்தால் நம்முடைய கரங்கள் அனைத்தும் லண்டனினுடைய கதவை தட்டி இந்தியாவினுடைய சுதந்திரத்தை கேட்டு பெறும் என்று அந்த சுபாஷ் சந்திர போஸ் சொன்னதாகவும் வரலாறுகள்ல உண்டு. இப்படி எக்கச்சக்கமான சாதனை வரலாறுகளை சுமந்து வந்தது நம்ம இஸ்லாமிய சமூகம். அன்றைய காலத்துல ஜும்மாவினுடைய மேடைகள் அனைத்தும் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வேட்கையை தூண்டும் விதமாக இருந்தது. அதனால அன்றைய காலத்துல ஒரு நாற்பது உலமாக்களை என்ன செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள் பிடித்து மற்ற உலமாக்களை பயமுறுத்தும் விதமாக நாற்பது உலமாக்கள், இப்படி பேசக்கூடிய உலமாக்கள் அனைவரையும் தேர்ந்தெடுத்து அவர்களை பிடித்து அந்த நாற்பது உலமாக்களையும் நிர்வாணமாக எரித்தார்கள் ஆங்கிலேயர்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சாலையில் கிட்டத்தட்ட அந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் பதினான்காயிரம் உலமாக்களை தூக்கிலிட்டு தொங்க விட்டார்கள். இஸ்லாத்தினுடைய அந்த சுதந்திர வரலாறு என்பது சாதாரண வரலாறு அல்ல. இன்னைக்கு இஸ் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமே நம்முடைய வரலாறுகளை மறந்து கொண்டு இருக்கின்றோம். தேசிய கீதம் ஜனகணமன என்பது நமக்கு தெரியும். ஆனால் நாடாளுமன்றத்தில் அந்த தேசிய கீதம் ஒலிப்பதற்கு முன்பாகவே அல்லாமா இக்பால் எழுதிய இந்த சாரே ஜஹான் சே அச்சா என்பதுதான் முதன் முதலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்த தேசிய கீதம். இன்னைக்கு நம்மளுடைய வரலாறுகள் நாம படிக்க தவறிட்டோம். அதனால தான் நமக்கு வரலாறுகள் போதிக்கப்படுகின்ற பொழுது அல்லது பாட புத்தகங்களாக வருகின்ற பொழுது அதை பற்றி சிந்திக்காமல் நமக்கு கொடுக்கப்படுவது மட்டுமே வரலாறு என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். வெறும் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சேர்ந்து பேகம் ஹசரத் மகளா இருக்கட்டும், அன்றைய காலத்துல பிபி அம்மா என்று அழைக்கப்பட்ட அந்த பெண்மணி, ஆங்கிலேய வரலாற்று அறிஞர் ஆல்டுவெல் சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அன்றைய காலத்துல சுதந்திரம் கொடுக்கப்படுவதற்கு முன்பாக நிறைய ஊர்களுக்கு சுற்றுலா செய்த சுற்றுலா சென்ற அந்த ஆல்டுவெல் அப்படின்ற சொல்லக்கூடிய பெண்மணி, அந்த பெண்மணி தன்னுடைய சுற்றுலா குறிப்புல ஒரு விஷயத்தை எழுதி வச்சாங்க. சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இந்தியாவினுடைய எத்தனையோ இடங்களுக்கு நான் சுற்றுலா சென்றிருக்கின்றேன். நான் கடந்து செல்லுகின்ற சுற்றுலா தலங்களில் நான் இஸ்லாமிய பெண்களை பார்க்கின்றேன். இஸ்லாமிய பெண்மணிகள் அனைவரும் தங்களுடைய குழந்தைகளிடத்தில் இறைவனிடத்தில் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி அழுது மன்றாடுமாறு தங்களுடைய குழந்தைகளை ஆர்வப்படுத்துகிறார்கள் என்று அந்த இஸ்லாமிய பெண்மணிகள் குறித்து அந்த ஆண்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி தன்னுடைய சுற்றுலா குறிப்புல எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய வரலாறு நாம் சாதாரணமாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்தியா நம்ம ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கே தோணும், நம்மெல்லாம் இங்கு வாழ்வதற்கு தகுதி இல்லை என்பதாக நினைக்கின்ற அளவிற்கு இன்றைய சூழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிப்பதற்கு குறைந்தபட்சம் எதிர்நோக்குவதற்காகவாவது நம் கடந்த கால வரலாற்றை படிக்கின்ற சமூகமாக நாம் மாற வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் வந்து வரலாற்றை அடிப்படையாக வைத்து அமைக்கப்பட்ட சமூகம் தானே. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சட்டங்களை சொன்னதை விட வரலாறுகளை அதிகமாக சொன்னதன் நோக்கம், வரலாறை சமூகம் அதிகம் படிக்கின்ற பொழுதுதான் அது வரலாறு படைக்கின்ற சமூகமாக மாறும். இந்த இல்லஸ்ட்ரேட் வீக்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை, சுதந்திர தினம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியிடக்கூடிய அன்றைய காலத்து பத்திரிகை, குஷ்வந்த் சிங் அப்படின்னு எழுதியிருந்தார், ஒருத்தர் எழுதியிருந்தார். அவர் எழுதியிருந்த ஒரு விஷயம், the Indian freedom is written on Muslims blood. இந்தியாவினுடைய சுதந்திரம் அனைத்தும் இஸ்லாமியர்களுடைய இரத்தத்தின் மீதே கட்டமைக்கப்பட்டுள்ளது. நிறைய எழுதியிருந்தார். Participation on freedom struggle, இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு போராடுகின்ற அந்த விஷயத்தில் பங்கு பெறுவது என்பது much more than much more than their percentage. அவர்கள் தங்களுடைய சதவீதத்திற்கும் அதிகமாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சுதந்திர சம்பந்தப்பட்ட போராட்டத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா எல்லா போராட்டத்திலும் முதன்மையாக நின்றவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் தான். அதே ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு மேலதான் சுதந்திரத்தினுடைய அந்த போராட்டம் எல்லாம் தொடங்குது. வெளிநாடுகளிலிருந்து வாணிபத்திற்காக வந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள்ல இந்தியன் ஸ்பைசஸ்க்கு இருக்கிற மதிப்பே அதிகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஏலக்காய், கிராம்பு போன்ற பொருட்களுக்கு உலக அன்றைய காலத்துல உலக நாடுகளில் இருக்கக்கூடிய சந்தைகள் அதிக மதிப்பு இருந்துச்சு. அதை கொள்முதல் செய்வதற்காக வேண்டி இந்தியாவிற்கு வந்த ஆங்கிலேயர்கள் பார்க்கறாங்க. பார்த்தோன்னே இந்தியாவினுடைய வளங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இந்தியாவை அடிமைப்படுத்தி அவர்களிடத்திலிருந்து பொருட்கள் அனைத்தையும் அபகரித்துக் கொண்டால் எந்த அளவிற்கு முன்னேறலாம் என்று திட்டமிட்ட ஆங்கிலேயர்கள் அவர்கள் அந்த திட்டத்தை நினைக்கின்ற பொழுதே அதை முறியடித்தவர் சிராஜுத்தௌலா. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல முதன் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முழக்கமிட்டவர் சிராஜுத்தௌலா. பிளாசி போர் அப்படின்னு ஒரு போர் நடந்துச்சு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல. சிராஜுத்தௌலா என்று சொல்லக்கூடிய மன்னருக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சிறையை கட்டமைத்து இந்த சிறையில் தான் சிராஜுத்தௌலாவை அடைக்க வேண்டும் என்று போர் செய்கின்றார்கள். பிளாசி போர். அந்த போரில் வெற்றியடைந்த சிராஜுத்தௌலா எந்த சிறையில் தன்னை அடைப்பதற்காக வேண்டி கட்டப்பட்ட சிறையில் தன்னை எதிர்த்து வந்த ஆங்கிலேயர்கள் அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தவர் என்ற பெருமைக்குரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் சிராஜுத்தௌலா.
நிறைய வரலாறுகள் நம்ம படிக்கணும், நிறைய வரலாறுகளை, சுதந்திர வரலாறுகளை. தென்னகத்தை தென் தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா கருத்தராவத்து நிறைய பேர். நம்முடைய குழந்தைகள்கிட்ட விடுதலைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு சொன்னா தென்னகத்தை தென் தமிழகத்தை எடுத்துட்டோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை சொல்லுவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனும் சிறந்தவர் தான், சிறந்த சுதந்திர போராட்ட தியாகி தான். ஆனா அவருடைய படையில இருந்தவங்க எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறுகளை படிச்சு பார்த்தோம்னா நிறைய பாடல்கள் முறையில அவர்களுடைய வரலாறு வந்து பதிவு செய்யப்படும். இப்ப அந்த வரலாறுல ஒரு பாடல்ல ஒரு வரி என்னன்னு சொன்னா, மம்மது தம்பியும் முகம்மது தம்பியும், அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேயனை எதிர்த்து போர் செய்கின்ற பொழுது அவன் போர் செய்த அந்த யுத்திகளை ஒரு பாடல்களாக தமிழில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த பாடல்ல அவருடைய படை வீரர்கள் குறித்து சிறப்பிற்குரிய வரிகள் வரும் பொழுது அந்த வரியில இந்த வார்த்தை வருது, மம்மது தம்பியும் முகம்மது தம்பியும் மார்க்கமுள்ள தம்பி வரிசையும் தான் தர்ம குலானன் இப்ராமு சாஹிபும் தம்பி இஸ்மாலு ராவுத்தனும் என்று அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படைகளில் அதிகமாக இருந்தவர்கள், தளபதிகளாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்று வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டு வைத்திருக்கின்றது. நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா இந்த வரலாறுகள் குறித்து படிப்பதற்கு நிறைய புத்தகங்கள் கூட இருக்குது. இந்திய சுதந்திர போராட்டமும் இஸ்லாமியர்களும் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. நாம் என்ன நினைச்சிட்டோம்னு சொன்னா இந்த பதினஞ்சாம் தேதி வரும் பொழுது வெறும் கொடியேற்றி அந்த கூட்டத்தோடு கலைந்து சில விஷயங்களை மட்டும் பேசி களைவதோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலத்துல முதன் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக களமிறங்கிய கூட்டம் வந்து சிப்பாய் கழகம். சிப்பாய் கழகத்துல ஆங்கிலேயர்கள் என்ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துப்பாக்கி வச்சிருப்பாங்க. அந்த துப்பாக்கியில இருக்கக்கூடிய குண்டு, அந்த குண்டு முழுக்க முழுக்க பசு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் தேய்த்து அந்த குண்டை செலுத்துகின்ற பொழுதுதான் அந்த குண்டு சரியான இலக்கை நோக்கி செல்லும். அந்த குண்டு முடிஞ்ச உடனே அது மேல் பூசப்பட்டிருக்கின்ற கொழுப்பை பல்லால் கடித்து இழுக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் தஆலா பன்றி இறைச்சியை ஹராமாக்கி இருக்கின்றான். ஒரு சில நபர்களுக்கு அந்த பசுவினுடைய கொழுப்பு என்பது அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய விஷயம். இப்ப இந்த விஷயம் இஸ்லாமியர்கள் மீதும் சில சமூகத்தின் மீதும் திணிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் அப்படியே புரட்சியாளர்களாக மாறுகின்றார்கள். அப்பொழுது உருவாக்கப்பட்டதுதான் முதன் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக களமிறங்கிய கூட்டம் சிப்பாய் கழகம். இந்த சுதந்திரத்தினுடைய வரலாறு நிறைய படிச்சு பார்க்கணும். இஸ்லாத்தினுடைய ஏன் வந்து முஸ்லீம்கள் வந்து இந்தியாவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாங்க, எது அவர்களை தூண்டியது என்று நிறைய காரணங்கள் சொல்லப்படும். அதுல ஒரு காரணம், இதே போன்று அடக்கி ஆள்வதற்காக வேண்டி வேறு சில ஊர்கள்ல ஆங்கிலேயர்கள் சென்ற பொழுது அந்த ஊரில் சென்ற ஆங்கிலேயர்கள் அடக்குமுறையை நிறுவ வேண்டும் என்று நினைத்த ஆங்கிலேயர்களை அந்த ஊரில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் துரத்தி அடித்தார்கள்.
போர்ச்சுகீஸ் அப்படின்ற அந்த நகரத்தை ஆங்கிலேயர்கள் அடக்கியாள முயல்கின்ற பொழுது அந்த ஊரில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் அந்த ஆங்கிலேயர்களை துரத்தி அடித்தார்கள் என்ற வரலாற்றை இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் பிற சமூகத்து சகோதரர்களும் படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த விடுதலை போராட்டத்தை தூண்டும் விதமாக அந்த வரலாறு அமைந்ததோடு அதை அவர்கள் அதிகமாக பங்கு பெற செய்தது. இவ்வளவு வரலாறுகளை நாம தெரிஞ்சுக்கிறோம், கேட்கிறோம். இனி நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? வரக்கூடிய காலங்களில் நாமும் நம்முடைய சந்ததிகளும் இந்த இந்தியாவில் பாதுகாப்பான சமூகமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்ய வேண்டும்? முதலாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது போன்ற இஸ்லாமியர்களுடைய தியாகங்கள் நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல், நம் நமக்கே இந்த தியாகங்கள் எல்லாம் தெரிவது கிடையாது, நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் பிற சமூகத்து நபர் நண்பர்களிடத்திலும் நம் இஸ்லாமிய சமூகத்தினுடைய குறிப்பாக சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்கை நாம் படிப்பதோடு பிற சமுதாயத்தை சார்ந்த சமூகத்தை சார்ந்த நண்பர்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது? இது மாதிரியான நம்முடைய வீடுகள் அல்லது பொது இடங்களில் நடக்கக்கூடிய விழாக்கள் நிகழ்ச்சிகளில் அவர்களை பங்கு பெறச் செய்து அந்த சமயத்தில் நம் இது போன்ற சுதந்திர வரலாற்றை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சமூகமாக நாம் மாற வேண்டும். இரண்டாவது, பிற சமூகத்து நண்பர்களிடத்தில் நட்புறவை பலப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நாம சர்வசாதாரணமாக நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் மிகப்பெரிய சூழ்ச்சியாக இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு பள்ளிவாசலில் கை வைத்து வெற்றி அடைந்து விட்டார்கள். இனி தன் கை வைக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களில் நிச்சயம் வெற்றி அடைவோம் என்று நினைத்து ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக அவர்கள் அப்படியே துடைப்பதற்கு, தகர்த்தெறிவதற்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய கடந்த கால வரலாறை முழுக்க முழுக்க மறைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் பாட புத்தகங்களிலிருந்து அவர்களுடைய வரலாற்றை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய தியாகங்களை செய்த மன்னர்களை எல்லாம் தேச துரோகிகளாக அடுத்து வரக்கூடிய சந்ததிகளிடத்தில் சித்தரிக்கக்கூடிய ஒரு நபர்களாக நம்முடைய எதிரிகள் மாறிவிட்டார்கள். நாம் நட்புறவை பலப்படுத்த வேண்டும். நம் கடந்த கால வரலாற்றை எடுத்து சொல்வதற்கு அனைவரும் தங்களுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இது போன்ற வரலாறுகளை அவர்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கடைசியாக நாம் செய்ய வேண்டிய விஷயம், அடுத்த கால சந்ததிகளை பாதுகாக்கின்ற அந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருப்பதோடு, இன்னைக்கு சமுதாயத்தில் அதிகமான தேவை இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள் அதிகமாக நிறுவப்பட வேண்டும், அல்லது நிறுவப்பட்டிருக்கின்ற இஸ்லாமிய பள்ளிக்கூடங்களில் நம்முடைய கடந்த கால தியாக வரலாறுகளை, உண்மை வரலாறுகளை அவர்களிடத்தில் போதித்து அவர்களை உண்மை வரலாறு தெரிந்த சமூகமாக மாற்றுகின்ற பொழுதுதான் பின்வரும் காலங்களில் அல்லாஹு தாலா இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் இந்த நாட்டில் பாதுகாப்பான அச்சமற்ற வாழ்க்கையை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவான். அப்படிப்பட்ட நபர்களாக மாறுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.